வாங்க kutti vecha mutton curry eppadi செய்யலான்னு பார்க்கலாம். நான் 1/2 கிலோ மட்டன் நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா மெலிசாக கட் பண்ணி அதை போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தயிர். தயிர் புளிக்கக்கூடாது. நல்லா உப்பு காரம்லாம் நல்லா மட்டனில் நல்லா இறங்குற மாதிரி நல்லா பெரட்டிக்கோங்க. கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, நான் முன்னவே போட மறந்துட்டேன். நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை 2, லவங்கம் 2, ஒரு ஏலக்காய். நம்ம பெரட்டி வச்சுருக்கிற மட்டனை போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு போடுங்க, மேலெல்லாம் நல்லா தெரிச்சிடும்.
கொஞ்சமாக இது பண்ணி மேலே இது பண்ணி விட்டுட்டு தண்ணிலாம் எதுவும் ஊற்றாதீங்க, அப்படியே மூடி வைங்க, அதுவே போதும். அதுலேயே தண்ணி விட்டு வரும். தயிர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லலாம் தண்ணி இருக்குல்ல, அதுவே நமக்கு வெங்காயம் தண்ணி இருக்குல்ல, அதுவே போதும். அதுவே நல்லா விட்டு வரும். ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் குக்கரில் செய்கிறத விட இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ரொம்ப ஈஸி. டக்குன்னு கழுவிட்டு இதெல்லாம் போட்டு நம்மளா பெரட்டி வச்சிட்டோம்னா, மத்தியானம் உடனே டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், நம்ம எந்த ஒரு தண்ணியுமே ஊற்றலை, ஆனால் தண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்குது. அந்த மட்டனில் இருக்கிற தண்ணியும் நமக்கு வெளியில் வந்துடும். நம்ம தயிர்லாம் போட்டிருக்கனால நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்பயே உப்பு காரம் கொஞ்சோண்டு பார்த்துக்கோங்க. எனக்கு பத்தலை, அதனால் இன்னொரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். தண்ணி நல்லா விட்டு வந்திருக்கு. 10 நிமிஷம் மூடி வைங்க. நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. நல்லா மட்டன் நல்லா வெந்திருக்கு. உப்பு காரம் இப்பயே பார்த்துக்கோங்க. சுவையான கூட்டி வச்ச மட்டன் கறி ரெடி. நீங்களும் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.